ஓம் அகத்தீசாய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் பிரபஞ்சமகா வாலை சித்தரே போற்றி போற்றி. சாமி, தை திருநாள் முதல் நாள் போகி பண்டிகை கொண்டாடுறாங்க. அந்த போகி பண்டிகையில் இயல்பாக எல்லாரும் வீட்டில் உள்ள பழைய பொருட்களை எரிக்கிறாங்க. அதனுடைய உண்மையான தத்துவத்தை விளக்கி தரணும் சாமி.
ஆண்டுக்கு ஆண்டு ஒரு முறை நல் தை திரு முதல் நாள்தனில் ஏற்றம் கொண்டு இயற்கையை வணங்குகின்ற அற்புதமான அக்கால சூழல்தனில் இறைவனை இயற்கையை தன் இல்லமதில் வந்து அமர வைத்து அழகு பார்த்து அவர்களுக்கு நற்படையலிடுவது இறை கொடுத்த இயற்கை கொடுத்த கொடையை இறை கொடுத்த கொடையாய் இயற்கைக்கே மறுபடி வணக்கத்தினை நன்றியினை செலுத்துகின்ற அந்நிகழ்விற்காக தன்னுடைய இல்லமதை நவக்கிரகங்கள் எவ்வாறு பிரபஞ்சத்தை சுத்தம் செய்கின்றதோ, பஞ்சபூதங்களோடு இணைந்து நவக்கிரகங்கள் இப்பிரபஞ்சத்தை சுத்தம் செய்கின்றதோ, அதுபோல் தன்னுடைய இல்லமதை சுத்தம் செய்கின்ற பொழுது தன்னுடைய ஆள் அடிநிலை மனதில் இதுகாரும் இருந்த அழுக்குகளை, களிநிலையில் இருந்த அழுக்குகள் யாவையும் அகற்றுகின்ற சூட்சம நிலையாய் தன் இல்லமதில் இருக்கும் பழைய பொருட்களை வேறறுப்பது போல் தன்னிடம் இருக்கக்கூடிய மாற்று நிலை, வேற்று நிலை, இதுகாரும் இருந்த தீய நிலைகளை எல்லாம் போகி பண்டிகை என்கின்ற அத்தகைய காரண காரியம் கொண்டு வேறறுக்கும் நிலையே அந்நிலை என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய
மனிதன் தன் அகத்திற்குள் இருக்கும், அக இல்லத்திற்குள் இருக்கும் அழுக்குகளை அகற்றுவதை சூட்சமமாய் உரைப்பதையே தன் இல்லமதில் இருக்கும் பழைய பொருட்களை அழுக்குகளை நீக்கும் சூட்சமம் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
குப்பைகளை காம குரோத லோப மதம் ஆச்சரியம் சூழ்ச்சி போட்டி பொறாமை வஞ்சகம், ஒருவனை ஒருவன் ஏற்றி பிழைத்து மேலெழுவது, ஒருவன் கண்ணீரில் ஒருவன் கோட்டை கட்டி அவனை அளவைத்து அதன் மூலமாக இன்பம் காண்பது என்ற அழுக்குகளிலேயும் குப்பைகளையும் வேறறுக்கும் நிலையே போகி நிலை என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அத்துணை நிலைகளையும் வேறறுத்த பிறகு இனி யாம் எம் உள்ளமும் எம் இல்லமும் சுத்தமாக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். இறைவன் வந்து அமர்ந்த தலம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்னும் குணாதிசய நிலைக்குள் சென்று இறைவனை வணங்கி அவ் இனிய உணவை இறைவனுக்கும் இயற்கைக்கும் படைத்து அதனை தானும் உண்டு இறைவனுக்கும் வழங்குகின்ற பொழுது இறைவன் இன்ப நிலையாக அமர்ந்திருப்பான் இல்லமதில். ஒவ்வொருவர் இல்லமதிலும் அவ் இன்ப நிலையில் அமர்ந்திருப்போனுடைய சிந்தை மாறாமல் அவன் அருளாற்றல் சற்றும் குறையாமல் அவன் வழி நடப்போன். பிரபஞ்சமகா சபை காட்டும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து உரைக்கின்ற அற்புதமான ஞான வழி நடப்போன். மனிதன் மனித நேயத்தை சுமந்து நடப்போன். யாவருக்குள்ளும் இல்லத்தில் இறை குடி புகுந்தது புகுந்ததே என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இல்லத்திற்குள்ளும் தன் அகத்திற்குள்ளும் அத்துணை இறையாற்றலும் பஞ்சபூதமும் உள் இருந்து வெளிவரா நிலையில் அவன் ஆற்றுகின்ற பணி நற்பணியாக தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகளுக்குள் சென்று அவன் பணியாற்றுகின்ற பொழுது அவனோடு தஞ்சமடைந்திருக்கும் இறை, அவன் இல்லமதில் தஞ்சமடைந்திருக்கும் இறை, அவனை சார்ந்தோருக்குள்ளும் தஞ்சமடைந்திருக்கும் இறை என்று அகத்தியன் உரைத்து அகமகிழ்வோடு அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. வேற பொங்கலை பற்றி வேற.